வணக்கம், css poultry farm Dharmapuri. நம்ம இன்றைக்கி சோனாலி கோழியோட தாய்க்கோழி வீடு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம கஸ்டமர் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிவப்பு நிறம், அதாவது செஞ்சாவல் கோழி தான் கேட்டுட்ருக்காங்க. அதனால தான் இந்த வீடியோ. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பயோமிக் வாங்கி நிறைய ஏமாந்துட்டுருக்காங்க. பயோமிக் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லாயிருக்கும், ஆனால் சேல் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இந்த செஞ்சாவல் போட்டிருக்கோம். இந்த செஞ்சாவலை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டையும் சரி, இல்லை ஒரு கறி கடைக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை ஒரு கஸ்டமர் வாங்கினாலும் சரி, இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதாவது விற்கிறதுக்கோ வாங்குறதுக்கோ வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. அதே மாதிரி இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் ஒரு மூக்கு வெட்டணுமோ இல்லை ஒரு கொத்திக்கிற தன்மை கிடையாதுங்க. இது ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா சும்மா சண்டை போட்டுட்ருக்கோம். ஆனால் வந்து முடியை பொறுத்த வரைக்கும் நல்லா ஷைனிங்காக தான் வரும். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இது வருஷத்துக்கு இரநூத்தி நாற்பது முட்டை வைக்கக்கூடிய ஒரே கோழினா நம்ம சோனாலி கோழி மட்டும்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழிக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கலர் எல்லாமே ஒன்று தாங்க. ஆனால் என்ன ஒன்றுனா இது வந்து பார்த்திங்கன்னா வருஷம் முழுசாக முட்டை வைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வ கோழிக்கு முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கிற தன்மை இருக்குங்க. இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் முட்டை மட்டும்தான் ரெகுலராக முட்டை வச்சிட்ருக்கோம். இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாள் குஞ்சுலேருந்து மூணு மாத கோழி வரைக்குமே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதாவது நம்ம ஓன் டிரான்ஸ்போர்ட் இருக்கிறதுனால நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். பஸ் மூலியமாகவும் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். பஸ் மூலியமாக சென்ட் பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு பீஸ் டேமேஜ்னாலும் நாங்கள் அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறோம். அப்படி இல்லைன்னா அமௌண்ட்டு கேட்கணும், அமௌண்ட்டை நம்ம கொடுத்துருவோம். பாதுகாப்பான முறையில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு ஆர்டர் கொடுத்துட்ருக்குறோம்.